விவசாய நண்பர்களுக்கு வணக்கங்க நான் உங்கள் பசுநேசன் பேசுகிறேன் கறவை மாடுகள் தீவனங்கள் இது குறித்த தகவல்களோடு உங்களை தொடர்ந்து சந்திக்கணும்னு ஆசைப்பட்றேன் இன்றைக்கி பாத்தீங்கன்னா கறவை மாடுகளுக்கு நம்ம வெளியில் வாங்குற தீவனங்களோட அதிகமான அளவில் புண்ணாக்கு கோதுமை தவிடு தொளி தானியங்கள் இது எல்லாத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு வதந்தி இருக்கு உண்மை என்னன்னு சரி விகிதத்துல நிறுவனம் தயாரிக்கிற தீவனத்தை மட்டும் கொடுத்தாலே போதும் அது ஒண்ணு மட்டுமே கரவை மாடுகளுக்கு நல்லது கொடுக்கும் பால் கொடுக்கறது அதிகரிக்கும் அப்படிங்கிறது தாங்க உண்மை நலமான பசு வளமான விவசாயி அதானங்க உண்மை வேற ஒரு தகவலோட